இது என்னன்னா, எங்கள் அம்மா இறந்து 10 வருஷம் மேலே ஆச்சு, அவங்க ஓட்டு இருக்குது. எங்கள் ஃபாதருக்கு 10 வருஷம் மேலே ஆச்சு இறந்து, அவருக்கு ஓட்டு இருக்குது. எங்கள் ஃபாதருக்கு ஓட்டு இருக்குது. இறந்தவங்களுக்கு, செத்து போனவனுக்கு ஓட்டு இருக்குது, உயிரோட இருக்கவனுக்கு ஓட்டு கிடையாது. இது எங்கே போய் சொல்கிறது இதை?
என்ன ரீசனுக்காக நீக்கினாங்க?
என் பேர் சூரிய பிரகாஷுங்க. ஓகே, என் பேர் சூரிய பிரகாஷ். 12-2 ஜெகநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கேன் நான். எல்டாம்ஸ் ரோடு, நியர் எல்டாம்ஸ் ரோடு. நான் ஓட்டுற இதுக்கு வந்து இப்போ நின்னேன். அவங்க என்ன கேட்டால் ஸ்லிப்பு வாங்கினாங்க. வாங்கிட்டு இது கொடுங்க, ஐடி கார்டு கொடுங்க. நான் ஐடி கார்டு கேட்கும்போது நான் ஓட்டர் ஐடி கார்டை காமிச்சேன். அதில் என் பேர் அட்ரஸ் எல்லாம் பக்கா ஃபோட்டோலாம் இருந்தது. ஆதார் கார்டு கேட்டாங்க, அதையும் காமிச்சேன். அதுலேயும் என் பேர் எல்லா அட்ரஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்துட்டு இது உங்களுக்கு டிலீட் ஆகிருக்குங்க, நீங்கள் ஓட்டு போட முடியாது அப்படின்னாங்க. என்ன ரீசன் மேடம்னா, இல்லை டிலீட் ஆகிருக்கு, இருங்க நான் தேர்தல் அதிகாரி கேட்குறேன்னாங்க. உடனே தேர்தல் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டாங்க. டெலீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இப்போ ஓட்டு போட அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி சாரி சார், நீங்கள் ஓட்டு போட முடியாதுன்னு அந்த மேடம் சொல்கிறாங்க. இது என்னன்னா, எங்கள் அம்மா இறந்து 10 வருஷம் மேலே ஆச்சு, அவங்க ஓட்டு இருக்குது. எங்கள் ஃபாதருக்கு 10 வருஷம் மேலே ஆச்சு இறந்து, அவருக்கு ஓட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நான் எல்லா எலெக்ஷனும் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டிருக்கேன், ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். ஈவன் எல்லா எலெக்ஷனுக்கும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் நான் அசம்பிளி. அது நாங்கள் எனக்கு இந்த ஏரியா எல்லாமே, இந்த ஏரியா சுற்று வட்டாரம் எல்லாமே தெரியும். தேனா மட்டும் தான் எனக்கு அபவுட் 60 இயர்ஸ் ஓல்டு. நான் சின்ன வயசுலாம் ஒன்றும் கிடையாது. நானும் ஒரு சினிமாவில் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவன் தான் நான்.
யார் மேலே புகார் தெரிவிக்கிறீங்க?
அதிக தேர்தல் அதிகாரி தான் நான் சொல்லுவேன் நான். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நேரடியாக வந்து விசாரிப்பாங்க அப்படிலாம் சொன்னாங்க. யாரும் வரவே இல்லை. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, நீக்கிட்டவங்களுக்கு கிடையாதுன்றாங்க. நீக்கிட்டாங்கன்னா அப்போ இறந்தவங்க பேரெல்லாம் என்ன நீக்காமல் வச்சுருக்காங்க? காட்டுற பாருங்க, பூ சில்பு பாருங்க. எங்கள் அம்மா இறந்தது அவங்க இருக்குது, அவங்க ஓட்டு இருக்குது. எங்கள் ஃபாதர் இதுக்கும் ஓட்டு இருக்குது. இறந்தவங்களுக்கு, செத்து போனவனுக்கு ஓட்டு இருக்குது, உயிரோட இருக்கவனுக்கு ஓட்டு கிடையாது. இது எங்கே போய் சொல்கிறது இதை?
என்ன ரீசனுக்காக நீக்கினாங்கன்னு கேட்டீங்களா?
என்ன ரீசன் இல்லைங்க, அது டெலிட் ஆகிருக்குங்க, எங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் அங்கே போய் கேளுங்க. ஏன்னா எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு போய் நாங்கள் போய் அங்கே என்னத்தை கேட்குறது? அந்த ஓட்டை மறுபடியும் அலோவ் பண்ணுவாங்களா? அந்த தபால் ஓட்டா ஓகே பண்ணுவாங்களா? உங்களுக்கு ஓட்டு இருக்குங்க, தபால் ஓட்டு போடுங்க, அது அக்சஸ் பண்ணுவாங்களா? அதை பண்ண மாட்டாங்கல்ல. என்ன சார் இது?